ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் 8. நான் உங்கள் பார்த்தசாரதி. புதுவை மணக்குள விநாயகர். புதுவை ஒரு ஆன்மீக பூமி. புதுமைகள் பல புரிந்த பல சித்தர்களின் பாதம் பட்ட அருள் பூமி. பூஜைகளும் மணி ஓசைகளும் எப்போதும் ஒலித்து கொண்டிருக்கும் புண்ணிய பூமி. நாட்டில் எத்தனையோ பிள்ளையார் கோயில்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. புதுவையில் புகழ்பெற்று விளங்குகிறது மணக்குள விநாயகர் கோயில். இதன் பெயரிலேயே ஒரு புதுமை. அது மட்டுமா, இந்த விநாயகரோடு புதுவை வரலாறு பின்னி கிடக்கிறது. இது ஆன்மீக தலம் மட்டுமல்ல, ஆன்றோர்கள் பலர் போற்றி புகழ்ந்த கோயிலாக திகழ்கிறது. நம் நாட்டினர் மட்டுமல்ல, அயல் நாட்டினரையும் கவர்ந்த சுற்றுலா தலமாக விளங்குகிறது. புதுவையில் மணக்குள விநாயகர் தெருவில் இந்த கோயில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. நாள்தோறும் இங்கு பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இந்த இடத்தில் மணக்குள விநாயகர் கோயில் எப்படி தோன்றியது? அதற்கு நாம் சுமார் 500 ஆண்டுகள் பின்னால் செல்ல வேண்டும். புதுச்சேரி அந்த காலத்தில் மிகப்பெரிய நகரமாக திகழவில்லை. ஆனால் நாகரீகம் செழித்த, செல்வந்தர்கள் கொழித்த அழகான பேரூராக விளங்கியது. இன்று மணக்குள விநாயகர் கோயில் தெரு என்று அழைக்கப்படும் தெருவானது அன்று நெசவாளர் தெரு என்று அழைக்கப்பட்டது. அழகான தெருக்கள், அதன் இரு பக்கங்களிலும் நிழல் தரும் அருமையான மரங்கள் இருந்தன. இந்த மர நிழலில் அதிகாலையிலேயே கைத்தறி பாவு நீட்டுதல் என்ற தொழில் நடைபெற்றது. ஏராளமான நெசவு தொழிலாளர்கள் அதில் ஈடுபட்டனர். இங்கு நெய்யப்பட்ட துணிகள் மேல் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. புதுவையில் கடற்கரையை ஒட்டி பல உப்பங்கழிகள் இருந்தன. இன்று உப்பனாற்று கால்வாயாக உள்ள அவை செஞ்சி சாலையை ஒட்டி அமைந்திருந்தது. இந்த உப்பனாற்றின் கீழ்மருங்கில் இன்றைய நேரு வீதி சந்திப்பில் மணல் நிரம்பிய குளக்கரை இருந்தது. அங்கு அரச மரத்தின் அடியில் ஒரு சித்தரால் மணக்குள விநாயகர் சிலை அமைக்கப்பட்டது. அந்த சிலை மேல் ஒரு கூரை அமைத்து வழிபட்டு வந்தனர். பின்னர் விநாயக பெருமானுக்கு கருவறை அமைத்து அதன் உள்ளே பெருமாளை நிலைநிறுத்தி வழிபட்டார்கள். அக்காலத்தில் விநாயகர் கருவறை முன் அர்த்த மண்டபம் மட்டுமே இருந்தது.